இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி சேவை நிறுவனமான Tata Consultancy Services 2026 நிதியாண்டில் தனது பணியாளர்களில் 2% குறைக்க இருப்பதாக தெரிவித்துள்ளது. இது பெரும்பாலும் நடுத்தர மற்றும் மூத்த நிர்வாகிகளாக உள்ள பணியாளர்களை பாதிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக புதிய சந்தைகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்யும் போது TCS அமைப்பு தனது ஊழியர்களை மீண்டும் பயிற்சி அளித்து புதுப்பிக்கிறது. ஆனால் இந்த மாற்றத்தின் காரணமாக சுமார் 12,200 வேலைகள் குறைக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்கும் விதத்தில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் கவனமாக திட்டமிடப்பட்டுள்ளது என TCS நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் 283 பில்லியன் மதிப்புள்ள தகவல் தொழில்நுட்ப துறையில் புதிய திட்டங்கள், பணிகள் மந்தமாகாதிருப்பதும், தொடரும் பணவீக்கம் மற்றும் அமெரிக்க வர்த்தக கொள்கை உறுதியில்லாததும் காரணமாக வாடிக்கையாளர்களின் செலவு கட்டுப்பாடுகள் பெருகியுள்ளன. TCS மூத்த நிர்வாகி கிருத்திவாசன் இந்த மாதம் வாடிக்கையாளர் முடிவெடுக்கும் கால தாமதம் மற்றும் திட்ட துவக்கங்கள் தள்ளிப்போயுள்ளன என குறிப்பிட்டார். பணி நீக்கம் பெறும் ஊழியர்களுக்கு என்ன உதவி? பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு மேற்கொண்டு சம்பள காலம், கூடுதல் செவரன்ஸ் தொகை, மருத்துவ காப்பீடு நீட்டிப்பு மற்றும் அவுட்பிளேஸ்மெண்ட் ஆலோசனை உள்ளிட்ட பல வசதிகள் வழங்கப்படும். ஊழியர்களை புதிய வேலைவாய்ப்புகளுக்கு அனுப்பும் வகையில் ஆலோசனை, ஆதரவு, சிறப்பு ஆதரவு குழுக்கள் அமைக்கப்படும். புதிய வேலைவாய்ப்பு நியமனங்கள், லேட்டரல் ஹையரிங் போன்றவை 2025இல் மிக குறைவு. பல புதிய தேர்வாளர்களின் ஆன்போர்டிங் தள்ளி போட்டுள்ளார்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்தியாவில் பெரும்பாலான ஐடி நிறுவனங்களில் 2025 முதல் 85,000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் முடங்கியுள்ளன என்பது லே ஆஃப் ஃபை தரவு குறிப்பிட்டுள்ளது. TCS நிறுவனத்தின் சமீபத்திய 12,000 பேர் பணி நீக்கம் பாடுபட்ட பல குடும்பங்களில் அதிர்ச்சியையும் இந்திய ஐடி துறையில் பெரும் புரட்சிக்குரிய மாற்றத்தையும் தொடங்குகிறது. இந்த மாற்றம் தொழில்நுட்ப மாற்றம், செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சி மற்றும் உள்நிறுவன அமைப்பு மாற்றம் காரணமாக ஏற்பட்டுள்ளது. நடவடிக்கையின் போது ஊழியர்களுக்கு தேவையான ஆதரவு வழங்கப்படும் என்று TCS உறுதி செய்துள்ளது.